Aavigal Ulagam இணையதள தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். நான் vikkravandi ravichandran. இறந்தவர்கள் அனைவரும் ஆவியாக மாறுகிறார்கள் அப்படின்றதும், பல்வேறு பரிமாணங்களில் வாழ்கிறார்கள் அப்படின்றதும் அறிவியல் ரீதியாக நிரூபிக்கப்பட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நிரூபிக்கப்பட்டு வருகிறது. நானும் பல முறை தொடர்ந்து இதே கருத்தை தான் வலியுறுத்திக்கிட்டு வர்றேன். அது மட்டும் இல்லாமல் அவங்களோட தொடர்பு கொண்டு நாம் பேச முடியும் அப்படின்றதும் பரவலாக அறியப்பட்டு வருது. அதன்படி ஏராளமான பொதுமக்கள் ஆவிகளோடு பேசி பயனடைந்து வர்றாங்கன்றது நமக்கு தெரிஞ்ச விஷயம்தான். அப்படி பேசும்போது ஒரு உண்மை நமக்கு நல்லா புலப்படுது. அதாவது ஆவிகள் அனைவரும் ஒரே இடத்தில் வசிக்கலை, பல்வேறு இடங்களில் இருக்காங்க அப்படின்றது தான் அந்த உண்மை. இது ஏன் நம்ம ஆராய்ஞ்சு பார்த்தோம்னா, அவரவர் செய்த பாவ புண்ணியங்களுக்கு ஏற்ப நன்மை தீமைகளுக்கு ஏற்பவே இப்படி செயல்படுத்தப்படுகிறது, அதுக்கேற்ற தண்டனைகள் அளிக்கப்படுகின்றன என்பது நமக்கு ஆவிகள் மூலமாகவே தெரிய வருது. இந்த நிலை நாளைக்கு நமக்கும் ஏற்படலாம் இல்லையா? இதிலிருந்து தப்பிக்கிறதுக்கு என்ன வழி? அதுதான் சொல் ஒழுக்கம், செயல் ஒழுக்கம். வாழ்கின்ற காலத்தில் எப்படி வாழ்ந்தீர்கள் என்பது ஒரு புறம் இருக்கட்டும், இதற்கு மேலே இருக்கக்கூடிய நம்மளுடைய வாழ்நாளில் எப்படி வாழப்போகிறோம் என்பது தான் முக்கியம். வாழ்க்கையை சீர்திருத்தி வாழ்ந்தால், நன்னெறிகளை கடைபிடித்து வாழ்வாங்கு வாழ்ந்தால் இறப்புக்கு பிறகு நிம்மதியாக வாழலாம் அப்படின்னு ஆவிகளே சொல்கிறாங்க. அவங்க தெரிவிக்கிற ஆலோசனைகள் தான் கட்டுரையாக எழுதப்பட்டுச்சு. அதாவது ஆவிகளுடன் பேசும் முறைகள் பல்வேறு முறைகள் இருக்கின்றன. அதில் ஆட்டோமேட்டிக் ரைட்டிங்னு சொல்லப்படுகின்ற தானாக எழுதும் முறை, நம்ம கையை உபயோகித்து பேப்பர் பேனாவால் நம்மளை மீறி அந்த அவங்க செயல்பட்டு எழுதுறது தான் ஆட்டோமேட்டிக் ரைட்டிங்னு சொல்லப்படுது. சில ஆண்டுகளுக்கு முன்னாடி நான் ஒரு ட்ரையல் ஒன்று எடுத்தேன். எப்படின்னா, ஒரு ஆட்டோமேட்டிக் ரைட்டிங்கில் ஆவிகள் மூலமாக கட்டுரைகள் எழுத வச்சா என்ன அப்படின்னு பார்த்து எழுதுனது. அதுக்காக அவங்க சரின்னு சொல்லி எழுதுனாங்க. அதை நூலாகவும் போட்டிருக்கோம். மேகதூதன் பதிப்பகத்தில் ஒரு சின்ன புக்காக வந்திருக்கு.
அந்த கட்டுரைகளில் அவங்க என்ன தான் சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே உயர்ந்த கருத்துக்கள், அதில் ஒன்றும் சந்தேகமே இல்லை. அதில் அந்த கட்டுரைகளை வரிசையாக வாரம் ஒன்றா சொல்ல போகிறேன். இன்றைக்கி நம்ம எடுத்துக்கிறது ஆன்மீகமும் ஆண்டவனும் அப்படின்ற தலைப்பில் ஆவிகள் எழுதின கட்டுரை, அதை தொடர்கிறேன். ஆன்மீகம் அப்படின்னா என்ன அப்படின்னு கேள்வி. ஆன்மா முன்னேற்றம் காண உதவும் சாதனம் அல்லது வழிமுறை அப்படின்னு தான் பொருள் கொள்ளணும். ஆன்மீக உயர்வும் தெளிவுமே மனித வாழ்க்கையின் உயர்ந்த லட்சியங்களாகும். ஆன்மாவை உயர்நிலைக்கு கொண்டு செல்லும் தன்னைத்தானே உணரச் செய்வதும் ஆன்மீகத்தின் தலையாய பணின்னு தான் சொல்லணும். நாங்கள் சொல்கிற ஆன்மீகம் அப்படின்ற வார்த்தைக்கும் மதத்துக்கும் எந்த விதமான தொடர்பும் கிடையாது. ஏனென்றால் ஒவ்வொரு மதமும் தனிப்பட்ட ஒரு ஆச்சாரியனின் விருப்பு வெறுப்பு, அறிவு, ஞானம் முதலியவங்களுக்கு கட்டுப்பட்டு தோற்றுவிக்கப்பட்டதாகும். மதம் அப்படின்றது பல்வேறு பெயர்களில் பல்வேறு விதங்களில் இருந்து பல்வேறு வழிகளைத்தான் காட்டுது. ஆனால் ஆன்மீகம் காட்டும் பாதையானது மிகவும் தெளிவானது. அதாவது எல்லா உயிர்களும் இறுதியில் சென்றடைய வேண்டிய உயர்நிலையை நோக்கி தான் அது போதிக்கின்றது. பேராற்றல் மிக்க இறைவன் எங்கும் நிறைந்துள்ளான். அதை ஆன்மீக அறிவால் உணர்ந்து வாழ்வை பூர்த்தி செய்வதே ஒவ்வொரு ஆன்மாவின் உன்னத கடமையாகும்னு சொல்லப்படுது. எங்கும் எல்லாமாயும் வியாபித்து இயற்கையுடன் கலந்து விளங்கும் இறைவனை சில பெயர்களாலோ சில குணங்களாலோ சில உருவங்களாலோ நாம் விளக்க முடியாது, அடையாளம் காணவும் முடியாது. இப்படிப்பட்ட உயர்ந்த தத்துவ பொருளை உள்ளது உள்ளவாறே உணர்ந்து கொள்ள செய்வதும் இயற்கையின் தன்மையை புரிந்து கொள்ள வழிகாட்டுவதும் தான் உண்மையான ஆன்மீகமாகும். மதங்கள், சம்பிரதாயங்கள், சடங்குகள் எல்லாமே வெளிப்பக்குவத்துக்காக உருவாக்கப்பட்டவையாகும். அதுபோலத்தான் உருவ வழிபாடும். குறிப்பிட்ட நிலையை கடந்ததும் இவைகளின் அர்த்தமற்ற தன்மையையும் உண்மையையும் எல்லா ஆன்மாக்களும் நன்கு உணர்ந்து கொள்ள முடியும். அணுவுக்குள் இருக்கும் சக்தியும் ஆகாயத்தில் நிறைந்திருக்கும் சக்தியும் ஒன்று என இனங்காண்பதே உண்மையான ஆன்மீக அறிவாகும். அதை விட்டுட்டு கல்லுலேயும் கட்டையிலையும் கோயில்லையும் மடத்துலையும் வழி ஓரங்கள்லையும் மரத்தடியிலையும் இறை சக்தியை தேடுறதும் ஆன்மீக விளக்கம் பெறாமல் உழல்வதும் வாழ்நாளை வீணாக கழிக்கும் செயல்னு தான் சொல்லணும். உருவ வழிபாடுன்றது பண்படாத ஆத்மாக்களுக்கு வழிகாட்டுவதற்காக ஏற்படுத்தப்பட்டது. அதன் விளைவு சற்று மாறாகவும் இருக்கும். அதாவது இது நம்மை உலகியல் இன்பங்களை மீட்டு விட்டு மாயையை விட்டு அகலாமல் இருத்தி கொள்ளும் தன்மையும் சக்தியையும் கொண்டு விளங்குதுன்னு தான் சொல்லணும். உண்மையான இறை சக்தியை உள்ளுக்குள் உறைந்திருக்கும் அருள் பெருக்கை ஊன்றி உள்முகமாக தியானித்து மெய்யறிவை அளிக்கச் செய்வது எதுவோ அதுதான் ஆன்மீக நெறி.
இப்படிப்பட்ட தெளிந்த அறிவால் முற்றுணர்ந்து அறியப்படும் உண்மையைத்தான் ஆண்டவன் அப்படின்னு குறிப்பிடுறோம். முற்றுணரும் சக்தியும் வாய்ப்பும் முற்பிறவியில் நாம் செய்த கர்மவினையின் பலனாகத்தான் இந்த பிறவியில் அமையுது. ஆன்மாக்கள் எல்லாமே ஆதி பிறப்பில் மாயைகளால் நிரம்பியிருந்தவை தான். இதிலிருந்து பலர் மெய்ஞானம் அடைந்து உயர்ந்துள்ளனர். அப்படியானால் நாம் அந்த நிலையை அடைய முடியாதா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம், நினைக்கலாம். முடியும், முயன்றால் நிச்சயமாக முடியும். நன்கு உணர்ந்து அறியும் அறிவு ஆன்மாக்களுக்கு இயற்கையிலே உண்டு. மனித உடலுக்குள் குடியேறினதும் அதை இழக்க செய்து விடுகின்றன நம்மளுடைய கர்மாக்கள். இதை பற்றி நல்லா யோசனை பண்ணுங்க, திரும்ப திரும்ப கேட்டு பாருங்க, உணருங்க, இடைவிடாத முயற்சிகளை செய்யுங்க, இறுதி வெற்றியை அடையுங்க, இறை அருளை பெறுங்கள் என்று கூறி இந்த வார கட்டுரையை முடிக்கிறோம். இதுவரை நம்ம ஆவிகள் உலகம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் சேர்த்து டச் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் கொடுக்குற வீடியோஸ் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் மூலமாக வந்துக்கிட்டே இருக்கும். இன்றைக்கு ஆவிகளால் சொல்லப்பட்ட கருத்துக்களை மீண்டும் மீண்டும் சிந்தனை செய்து பாருங்கள். நல்ல நிலையை அடையுங்கள். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். அடுத்த எபிசோடில் வேறு புதிய தகவலோடு வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.